அவனவன் தனக்கானவைகள் அல்ல, பிறருக்கானவைகளையே தேடுங்கள் என்று சுயநலத்தை வெறுக்கும்படி கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சுயநலம் ஒழியட்டும், அழியட்டும். தூய்மைக்கும் பக்திக்கும் புகழ் வாய்ந்தவர் பிரான்சிஸ் ஃபெனல். இவர் ஒரு பிரதம அத்தியட்சர். கேயோ என்ற சீமாட்டியின் பக்தியுள்ள வாழ்க்கையினால் கவரப்பட்டு ஆன்மீகத்தில் அடியெடுத்து வைத்தார். சுயத்தை வெறுத்து கிறிஸ்துவுக்கு தன்னை அர்ப்பணித்தார். இவர் எழுதிய புத்தகங்களும் பிரசங்கங்களும் மிகவும் பிரசித்தி பெற்றவை. 14ஆம் லூயி என்ற அரசனுக்கு ஆன்மீக குருவாக பணியாற்றியவர். சுயத்தை வெறுத்தல் என்னும் கோட்பாட்டை மிகவும் வலியுறுத்தியதால் அவ்வரசனின் வெறுப்புக்குள்ளானார். ஃபெனலன் உயர்ந்த திறமையுள்ளவன் எனினும் சிறு குழந்தையை போன்று கற்றுக்கொள்ளும் விருப்பமுடையவர். தாம் கற்றுக்கொண்டதை தெளிவாக எழுத ஆரம்பித்தார். நமது நற்குண கிரியைகளில் நம்பிக்கையோ திருப்தியோ கொள்ளும் மனநிலை சிலுவையில் அறையப்பட வேண்டும். ஏனென்றால் ஆன்மா தன் நற்காரியங்களை பார்த்து திருப்தி கொள்வது ஒருவித சுயநலமாகும். மேலும் தன்னால் நடைபெறும் உண்மை, ஒழுக்கம், விசுவாசம், இரக்கம் இவைகள் தன்னுடையவைகள் என்று எண்ணிக்கொள்வதால் தேவன் தன்னை ஏற்றுக்கொள்வார் என்ற எண்ணம் கொள்கிறது. இவ்வித எண்ணங்களுக்கு மரிப்பது அவசியமாயிருக்கிறது. ரகசியமாக கூட அவைகளில் திருப்தி கொள்ளாமல் அவைகளை நம்மில் நடப்பிக்கிற தேவன் பேரிலேயே திருப்தி ஏற்பட வேண்டும். இவ்வாறு கூறிய ஃபெனலன் அகவாழ்வு பற்றி பரிசுத்தவான்களின் கூற்று, ஆண்களுக்கு கடிதம் மற்றும் பெண்களுக்கு கடிதங்கள் போன்ற நூல்களை எழுதி திருச்சபையில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தினார். திருச்சபை சீர்திருத்தம் அடைந்தது. அன்பரே, நமது செயல்பாடுகள் அனைத்தும் ஆண்டவரையே சார்ந்துள்ளதா? மெய் சந்தோஷம் தேவ சித்தத்தோடு ஐக்கியம் கொள்வதால் உண்டாகுமேயொழிய புலன்களால் வரும் சந்தோஷம் சந்தோஷம் அல்ல என்று பிரான்சிஸ் ஃபெனலன் கூறியிருக்கிறார். ஆண்டவரே, என்னிலுள்ள சுயநலம் அழிந்து பொது நலம் பிறக்க உமது ஆவியை எனக்கு தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.